வணக்கம். மாநகராட்சியில் கட்டிட அனுமதிக்கு போலி ஆவணமா? லஞ்சத்திற்கு வழங்கிய ஆவணமா? அரசுக்கு கோடிக்கணக்கான வருவாய் இழப்பு. திருப்பூர் மாநகராட்சியில் தொழிற்சாலை கட்ட கட்டிட அனுமதி வாங்க மாநகராட்சி உதவி ஆணையர் அலோஷ்குமார் வழங்கிய ஆவணம் மூலம் திருப்பூர் வடக்கு தலைமை சர்வேவர் ரமேஷ் கள ஆய்வு செய்யாமல் தொழிற்சாலை கட்டிடத்திற்கு செல்லும் வழித்தடம் மாநகராட்சிக்கு வழங்கப்பட்ட வழித்தடம் என ஆவணம் கொடுத்துள்ளார். ஆனால் ஆவணம் மாநகராட்சி உதவி ஆணையாளர் கணேஷ் அவர்களால் வழங்கப்படவில்லை என்று மாநகராட்சி தரப்பு கூறுகிறது. அப்படியென்றால் திருப்பூர் மாநகராட்சி உதவி ஆணையாளர் கணேஷ் வழங்கிய ஆவணம் போலியாக தயாரிக்கப்பட்டதா அல்லது லஞ்சத்திற்காக வழங்கிய ஆவணமா? சிக்கலில் மாட்டியதால் அதிகாரிகள் கையை விரிக்கிறார்களா என தெரியவில்லை. இது குறித்த விவரம் பின்வருமாறு. திருப்பூர் மாநகராட்சி முதலாவது மண்டலம் 25வது வார்டு வேலம்பாளையம் சிறுபூலுவாப்பட்டியில் 565/2B என்ற இடத்தில் சுமார் 14,000 சதுரடி இடத்தில் 13,000 சதுரடி தொழிற்சாலை கட்டிடம் கட்ட விக்னேஷ் என்பவர் இன்ஜினியர் விஜய் என்பவர் மூலம் விண்ணப்பித்துள்ளார். இதில் S 568/201402 தனியார் சாலையை திருப்பூர் மாநகராட்சி சாலை என்று போலியான சான்று கொடுத்து நகர ஊரமைப்பு அலுவலகத்தில் கட்டிட அனுமதி வழங்கப்பட்டது. இதற்காக மாநகராட்சி அதிகாரி அனுமதிக்கு சென்றபோதுதான் கட்டிடம் கட்டும் இடத்திற்கான வழித்தடம் தனியார் பெயரில் உள்ளது என்று தெரிய வந்துள்ளது. மாநகராட்சி பெயரில் மாற்றப்படவில்லை என்ற உண்மை தெரிய வந்த உடனே நகர உதவி இயக்குனர் அட்னான் சாதிக் அமீர் அவர்களுக்கு திருப்பூர் மாநகராட்சி அதிகாரிகள் மூலம் போலியானது என்று கடிதம் அனுப்பப்பட்டது. மாநகராட்சி அதிகாரிகளின் புகார் கடிதத்தின் அடிப்படையில் நகரமைப்பு உதவி இயக்குனர் அட்னான் சாதிக் அமீர் விக்னேஷ் என்பவருக்கு வழங்கிய தொழிற்சாலை கட்டிட அனுமதி சான்றுகளை முற்றிலும் கேன்சல் செய்துவிட்டு கட்டிட அனுமதிக்கு பரிந்துரை செய்த இன்ஜினியர் விஜய்க்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸும் அனுப்பியுள்ளார். வழித்தட போலி சான்றிதழ் குறித்து விசாரித்த பொழுது வழித்தட சான்று திருப்பூர் வடக்கு தாசில்தார் ஒப்புதல் கொடுத்து திருப்பூர் வடக்கு தலைமை சர்வேயர் ரமேஷ் சான்று வழங்கியுள்ளார். ஆனால் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிகாரிகள் மற்றும் தலைமை சர்வேயர் ரமேஷ் ஆகிய யாரும் கள ஆய்வுக்கு செல்லவில்லை. மாநகராட்சி உதவி ஆணையர் வழங்கிய போலி சான்றிதழ் அடிப்படையில் வழித்தடம் திருப்பூர் மாநகராட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டதாக ஆதாரமாக வைத்துக்கொண்டு மாநகராட்சி வழித்தடம் என வருவாய்த்துறையினர் சான்று வழங்கி விட்டார்களாம். சாதாரண பொதுமக்கள் வருவாய்த்துறையினரிடம் சான்று வாங்க வேண்டுமென்றால் வருவாய்த்துறையினர் பல்வேறு விசாரணை, ஆவணம் என அலைக்கழிக்கும் சூழ்நிலையில் இருந்த இடத்தில் இருந்தே பல லட்சம் லஞ்சமாக வாங்கி கொண்டு போலி ஆவணத்தை ஆதாரமாக வைத்து கள ஆய்வு செய்யாமல் வழித்தட சான்று வழங்கப்பட்டதாக சமூக ஆர்வலர்கள் வேதனையுடன் கூறுகின்றனர். மேலும் அவர்கள் கூறுகையில், முதல் மண்டல உதவி ஆணையர் கணேஷ் மற்றும் நகரமைப்பு இன்ஜினியர் சிவகுமார் பல லட்சம் லஞ்சமாக பெற்றுக்கொண்டு தனியார் வழித்தடத்தை மாநகராட்சி வழித்தடம் என சான்று வழங்கிவிட்டு திடீரென பிரச்சனை பெரிதானவுடன் போலி ஆவணம் என நாடகம் ஆடுகின்றனர். இது பொதுமக்களையும் அரசு அதிகாரிகளையும் நம்ப வைத்து விடுவோம் என்று தப்பு கணக்கு போட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா N NADU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.